ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த கேள்வியும் வசனமும் அப்படிங்கிற பகுதியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். நிறைய மெயில்ஸ் அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு கொஞ்சம் பேர் அனுப்பியிருக்கீங்க. ஒரு சிலர்லாம் வந்து எங்களுக்கு பிரயோஜனமாக இல்லை, இது ரொம்ப வேஸ்ட்டு அப்படின்னு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ மாற்று கருத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த மாதிரி விமர்சனங்களை நாங்கள் இருக்கும்போது நம்ம இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். கீப் கோயிங், நீங்கள் அனுப்பிட்டே இருங்க. நீங்கள் அனுப்புகிற கேள்விகளுக்கு எங்களால் இயன்ற அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் பதில் கொடுக்க விரும்புகிறோம். இன்றைக்கி நம்ம கேள்வி பதில் பகுதிக்குள்ளே போக போகிறோம். முதலாவது ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, சர்ச்சில் தீபாவளி ஃபண்டு போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக சபையினுடைய அடிப்படை நோக்கம் தெரியாததுனால தான் சபைகளில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது. அப்படி நடக்கிறதுனால தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழும்புது. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ச்சில் நடக்குது. தீபாவளி ஃபண்டு சர்ச்சில் போடுறாங்க. தீபாவளி ஃபண்டு மட்டும் இல்லை, கிறிஸ்மஸ் ஃபண்டு இருக்குது, அப்புறம் எருசலேமுக்கு கடன் கொடுக்கறது இருக்கு, வட்டிக்கு கடன் கொடுக்கறதுக்கு, புடவை பிஸ்னஸ் நடக்குது, இன்னும் என்னென்ன விதமான சிறு தொழிலாம் இருக்குதோ எல்லா தொழிலும் உள்ள நடக்குது. ஆனால் இது எதுவுமே பல நாட்களாக போதகர்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பிரசங்கம் பண்ணி சபை கரெக்டாக நடக்குதுன்னு நினச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இது நடந்துக்கிட்டே இருக்கு. அவங்களுடைய அறிவுக்கு அது வரவே வராது, அவங்க நாலேஜுக்கு அது வராது. ஒரு நாள் அது பிரச்சனையாக வெடிக்குது. நிறைய சபைகள், எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 சபைகள் இதில் பிரச்சனையில் வெடிச்சு ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சபைகளுக்குள்ள வட்டி விட்டுருக்கிறார் ஒருத்தர். வட்டிக்கு விடுறதே முதல்ல தப்பு, அது பைபிள் எதிர்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க அதை செஞ்சிருக்கிறாங்க. இவங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க, நாங்கள் அநியாய வட்டி கொடுக்கல, சாதாரண வட்டிக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்லாம் ஒரு நோக்கம், ஒரு விதமான காரணத்தை சொல்லுவாங்க. அப்படி விட்டுருக்குறாங்க. கடைசியில் விசுவாசிகளுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. யாரும் காசை திருப்பி தரல. போய் பாஸ்டர்கிட்ட கேட்டிருக்காங்க. பாஸ்டருக்கே அப்போதான் அந்த விஷயம் தெரிய வருது. என்ன இப்படி ஏன் சபையில் பண்ணீங்க, எனக்கு தெரியாதே, ஏன் இப்படிலாம் செஞ்சீங்கன்னு சொன்ன உடனே பாஸ்டரோட வாக்குவாதம் முத்தி சபை ரெண்டா உடஞ்சிருச்சு. ஒரு சில இடத்துல பாஸ்டர்ஸே இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்கிறாங்க. நிறைய ஊழியக்காரங்களே சபைகளுக்குள்ள, நான் வட்டி கூட்டுறதை சொல்லலை, நிறைய பிஸ்னஸ் மாதிரி சிறு வேலைகள்லாம் செய்கிறாங்க. தயவு செய்து சபைகளுக்குள்ள அப்படி செய்யாதீங்க, அது உங்களுக்கு தேவையும் இல்லை. நிறைய பேர் என்ன செய்யணும், விசுவாசிகள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம நல்லது செய்வோம்னு சொல்லி அவங்களுடைய பத்திரங்களை வாங்கி எங்கேயாவது வச்சு அவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா அவங்களுக்கு இவங்க ஷூரிட்டி கையெழுத்து போடுறது. இந்த ஷூரிட்டி கையெழுத்தை எக்காரணம் கொண்டும் போடாதீங்க. உங்களை வந்து ஆண்டவர் அவங்களுக்கு வச்சது அவங்க ஆத்மாவுக்கு பொறுப்பாளியா. நீங்க அவங்களுக்கு மாம்சத்தின்படி உதவி செய்ய போறீங்க, நீங்க பிரச்சனையில மாட்டுவீங்க. நிறைய ஊழியக்காரங்க அப்படி பிரச்சனையில மாட்டி பேர் கெட்டு சபை உடஞ்சு போய் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. சபை என்பது வியாபார ஸ்தலம் அல்ல. சபையில உங்ககிட்ட பிரச்சனைக்கு வராங்களா, கடன் பிரச்சனை ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு வராங்களா, உங்ககிட்ட இருந்தா கடன் கொடுக்காதீங்க, அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுங்க, அவ்வளவுதான். இல்லையா, இல்ல நேரடியா சொல்லுங்க, ஒரு தப்பும் கிடையாது. எக்காரணம் கொண்டும் இன்னொருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கி கொடுக்காதீங்க, வட்டிக்கு வாங்கி கொடுக்காதீங்க. நாளைக்கு நீங்க மாட்டிக்கொள்வீங்க. அதுல ரொம்ப பிரச்சனையான ஊழியக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஊழியக்காரங்களுக்கு இருதயம் கொஞ்சம் இலகின இருதயம். ஐயோ நம்ம விசுவாசி கஷ்டப்படுதே அப்படின்னு உடனே எங்கேயாவது போய் கையெழுத்து போட்டு இல்லை யாருக்கிட்டையாவது வாங்கி கொடுக்கறது, அது விசுவாசி கொடுக்காது. விசுவாசிகளுக்கு பிரச்சனையே இல்லை. ஒரு சபை விட்டா இன்னொரு சபை டக்குன்னு மாறி இன்னொரு இடத்துக்கு போயிடுறாங்க. ஆனா ஊழியக்காரங்க மாட்டிக்கிறாங்க. அதனால சபை உடஞ்சு போகுது. சில இடங்கள்ல ஊழியக்காரர்களே பிசினஸும் பண்றாங்க. தயவு செய்து சபை என்பது வியாபார ஸ்தலம் அல்ல. இந்த இடத்துல எதுவுமே நடக்கக்கூடாது. இங்க ஆராதனை நடக்குது. நீங்க சில நேரத்தில் பிரச்சனையோட வர்றவங்களுக்கு ஜெபம் பண்றதுக்கு தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். ஒருவேளை அவங்க ஃபீஸ் கட்ட வழி இல்லை, இல்லை வந்து மெடிக்கல் செலவு வேணும், உங்ககிட்ட இருக்கா கொடுங்க, இல்லைன்னா இல்லை நேரடியாக சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதை தவிர்த்து அந்த விசுவாசிகிட்ட வாங்கி கொடுக்கறது, இன்னொரு பணக்கார விசுவாசிகிட்ட வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க. சபைகளுக்குள்ள பிசினஸ் நடக்கவே நடக்கக்கூடாது. விசுவாசி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமே, கொஞ்சம் பணம் கையில் வருமே. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் சர்க்கிள் தான், சபை சர்க்கிள் தான். உடனே அவங்க பிஸ்னஸ் எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னா சபைக்குள்ளே தான் ஆரம்பிக்கிறாங்க. தயவு செய்து சபைக்குள்ள ஆரம்பிக்காதீங்க. சபை என்பது நீங்கள் ஆராதிக்கிற தேவனை தேடுகிற ஒரு இடம், இங்க பிசினஸ் பண்ற இடம் இல்லை. அதுக்கப்புறம் நாளைக்கு சபையில பிரச்சனை வரும்போது சபையை விட்டு பிரிஞ்சு போறது, சபையை தப்பா பேசுறது, ஊழியக்கார தப்பா பேசுறது, இது முழுக்க முழுக்க அகைன்ஸ்ட் டு பைபிள். சபைகளுக்குள்ள எக்காரணம் கொண்டும் எந்த பிசினஸும் நடக்கூடாது. எருசலேம் டூருக்கு போறதையும் சேர்த்தே நான் சொல்றேன். ஏன்னா அது வந்து புனிதமா மாறிடுது. இப்ப எந்த பிசினஸும் சபைக்குள்ள நடக்கக்கூடாது. சபை என்பது தேவனை ஆராதிக்கிறதான ஒரு இடம். இங்க நம்ம வர்றோம், ஆராதிக்கிறோம், அவ்வளவுதான். இதை தவிர்த்து வியாபார ஸ்தலமாக சபையை மாற்றக்கூடாது. நாம அடுத்த கேள்வியை பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க, புறங்கூறுத, அதாவது அடுத்தவங்களை பத்தி நான் பேசுறேன், பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் நான் பேசுறேன், என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல ஸ்பிரிச்சுவல் கேள்வி இது. அதாவது அவங்கள குற்றமாக இதை நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அவ புறங்கூறது சரியானு கேட்டுறாதீங்க. புறங்கூறது தப்பு. பைபிள் படி வசனம் சொல்லுது, சங்கீதம் 15:2 ரோமர் 1:30, 2 கொரிந்தியர் 12:20, 1 பேதுரு 2:2, இந்த வசனங்கள் எல்லாவற்றிலும் புறங்கூறுதலை வேதம் நேரடியாக எதிர்க்கிறது. புறங்கூறுறது ஒரு பாவம்னு சொல்லுது. அடுத்தவங்களை பத்தி பேசுறது ஒரு பாவம்னு அந்த இடத்துல வசனம் சொல்லுது. அப்ப நான் என்ன செய்யறது? இது யூஸ்வலா இருக்கக்கூடியதான, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியிலிருந்து இருக்கக்கூடியதான ஒரு சுபாவம். இது மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பும் கூட புறங்கூறுதல். ஆனா நீங்க இதை புரிஞ்சுக்கணும், இந்த புறங்கூறுதலுடைய பேஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவும் பகலும் சகோதரரை பத்தி குற்றப்படுத்துகிறவன். அதாவது நம்மளை பத்தி இயேசு கிட்ட போய் புறங்கூறுறது யாருன்னு கேட்டா பிசாசுன்னு பைபிள் சொல்லுது. இந்த புறங்கூறுதல் பிசாசினுடைய ஆவி. ஒரு மனுஷனை பத்தி நீங்க அங்க பேசுறீங்களா, அந்த மனுஷன் அங்க இல்லாவிட்டால் பேசக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. இப்படி எத்தனையோ பரிசுத்தவான்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசும்போது வசனம் தெளிவா சொல்லுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையே பேசுங்கள். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. பக்தி விருத்திக்கு ஏதுவா வசனத்தை பத்தி, தேவையான ஸ்பிரிச்சுவல் காரியங்களை பத்தி பேசுங்க. நீங்க உடனே கூடுனா அந்த இடத்துல மூணாவது நபரை பத்தி தான் பேசணும்னு இருக்கு. நிறைய வீடுகள்ல இந்த காட்டேஜ் பிரேயர் மீட்டிங் இல்லை ஹவுஸ் மீட்டிங்கும் நடக்கும். இந்த சகோதரிகள் எல்லாரும் கூடி வருவாங்க. அங்கே வந்துட்டாங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கு நடக்கும்போது இவங்க 4 மணிக்கே வந்துடுறாங்க. வந்து எதுக்கு அப்படி வரோம்? அந்த ஏரியாவில் கொஞ்சம் ஊழியம் பண்ணி எல்லாரையும் கொஞ்சம் ஆதாயம் பண்ணி எங்கள் வீட்டில் ஒரு மீட்டிங் நடக்குது வாங்கன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வரோம். ஆனால் என்ன நடக்குது? 4 மணிக்கே வந்து உட்காந்து அந்த சிஸ்டரை பற்றி, இந்த சிஸ்டரை பற்றி, மாமியாரை பற்றி, மருமகளை பற்றி குறை பேசி அந்த குடும்பமே ரெண்டாக உடச்சி போகுது. புறங்கூறுதல் ஒரு பாவம், அது பிசாசினுடைய சுபாவம். அதை தயவு செய்து, இது வந்து ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு இல்லை, பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கு, ஆண்களுக்கும் இருக்கு. நிறைய ஊழியக்காரங்களையும் பார்க்குறோம், நிறைய விசுவாசிகளையும் பார்க்குறோம். 4 பேர் சேர்ந்தாங்கன்னா யாரை பற்றியாவது கமெண்ட்டு, 4 பேர் சேர்ந்தாங்கன்னா யாரை பற்றியாவது குறை சொல்றது, அந்த ஊழியங்களை பற்றி இந்த ஊழியங்களை பற்றி. அது இயல்பு, நமக்கு வருது. சில காரியங்களை பார்க்கும்போது நமக்கு தோணுது. அதை கடிந்து கொள்ளுங்க, உங்களுக்குள்ள இருக்கிறத ரிமூவ் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இப்படிப்பட்ட சுபாவம் எனக்கு வரக்கூடாது. ஏன்னா அவர்களும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான். ஒருவேளை அவங்க தவறு செய்யலாம், அவர்களை திருத்துகிறதுக்கு தேவன் ஒரு அவகாசம் கொடுத்திருக்கிறார். அந்த அவகாசத்துல நீங்க ஏன் அவங்கள போய் குற்றப்படுத்துறீங்க? இந்த குற்றப்படுத்துகிற சுபாவம் எப்பவுமே தப்பு. வேதத்தின்படி நான் ஏற்கனவே உங்களுக்கு எல்லா வசனத்தையும் சொன்னேன். இந்த வசனங்கள் எல்லாம் பாருங்க, குற்றப்படுத்துதல் புறங்கூறுதல் வேதத்துக்கு புறம்பான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. தயவு செய்து யாரை பத்தியும் சொல்லாதீங்க. முதல்ல உங்க வீட்டில் ஆரம்பிங்க. உங்க வீட்டிலேயே அதை சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பத்தி குறை சொல்றது நமக்கு ரொம்ப ஈஸி பாருங்களேன். உடனே மாமியாரை பத்தி யாருக்கிட்டையாவது சொல்றது, மருமகளை பத்தி யாருக்கிட்டையாவது சொல்றது, வீட்டுக்கு வரவங்ககிட்ட பேசுறது, பிள்ளைகளை பத்தி வீட்டுக்கு வரவங்ககிட்ட குறை சொல்றது, இதெல்லாம் சிம்பிளா ஆரம்பிக்கும். எப்படி ஆரம்பிக்கும்? வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் வராங்க, பையன் எப்படி படிக்கிறான் அப்படின்னா கேஷுவலா சொல்லுங்க, பரவாயில்ல ஓரளவுக்கு படிக்கிறான், ஆவரேஜா படிக்கிறான்னா ஆவரேஜா படிக்கிறான் அப்படின்னு. உடனே அவங்ககிட்ட போய் என்ன சொல்றது, அது வேஸ்ட்டுங்க, ஒன்றும் படிக்க மாட்டேங்குது அப்படின்னு அந்த பிள்ளை எதிரிலேயே சொல்றது. அவன் டிஸ்கரேஜ் ஆகிறான். அடுத்து என்ன சொல்றது, அவங்க அப்பாவை சொல்றது, அவரால் தான் இவன் படிக்க மாட்டேங்கிறான். இல்லைன்னா அவங்க அம்மாவை சொல்றது, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருப்பேன், அவங்க அம்மா தான் செல்லம். இப்படி ஆரம்பிக்கிற சின்ன சின்ன காரியங்கள் அதுக்கப்புறம் அது பெருசாக மாறுகிறது. வீட்டில் பாசிட்டிவா பேசி பழகுங்க. அடுத்து மூணாவது நபர் அங்க இல்லையா, அவங்கள பத்தி பேசுறதை நிறுத்திடுங்க, வேணாம். தேர்ட் பர்சன் அங்க இல்ல, இருக்கிற நான் 2 பேர் இருக்கீங்களா, உங்களை பத்தி மட்டும் பேசுங்க, இல்லைன்னா தேவனை பத்தி மட்டும் பேசுங்க. இதை விட்டுட்டு 2 ஊழியக்காரங்க உட்காந்து பேசுறீங்க, அங்க உங்ககிட்ட இல்லாத ஊழியக்காரங்களை பத்தி பேசாதீங்க. எதுக்கு வேஸ்டா பேசுறீங்க? நீங்க பேசுறதுனால நீங்க தான் பாவத்தை சேர்த்துக் கொள்றீங்களே ஒழிய அவங்களுக்கு அது ஒண்ணுமே ஆகாது. இன்னும் சொல்ல போனா நீங்க பேசுறதுனால கர்த்தர் அவங்களை உயர்த்துவார். அப்படிதான் தாவீது சொல்றார், சீமேயி பேசுனதுனால ஒருவேளை கர்த்தர் என்னை உயர்த்தினாலும் உயர்த்துவார். நீங்க தயவு செஞ்சு பேசி ஒரு ஆளை பெரியவன் ஆக்காதீங்க. முதல்ல நீங்க தேவையான பக்தி விருத்திக்கு மட்டும் பேசுங்க, மற்ற காரியங்களை பேசாதிருங்கள். நம்ம அடுத்த கேள்விக்கு போலாம். ஒரு லாங் மெயில் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கிறார், பெரிய மெயில், அது அவ்வளோத்தையும் படிக்க முடியாது. அதில் உள்ள சாராம்சத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உலக பிரகாரமான தொழில்கள் இருக்குது. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், இப்போ அந்த மாதிரி தொழில்களில் நான் முதலீடு செய்யலாமா? எங்களுடைய ரிலேஷன் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் முதலீடு செய்யுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நான் அந்த மாதிரி முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொருத்தர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் நாங்கள் போய் சேரலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேள்வியும் நான் சேர்த்துக்கிறேன், சேர்த்து உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இந்த முதலாவதாக ரட்சிக்கப்பட்டவர்கள், அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாம் முதலீடு செய்யலாமா? முதலீடு மட்டும் இல்லை, எதில் வேணாலும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். உங்களை பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு பைபிள் சொல்லவே இல்லை, வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. நீங்கள் வேலை செய்யுங்க, முதலீடு பண்ணுங்க, ஆனால் தேவ சித்தத்தோடு செய்யுங்க. அது தேவ சித்தமான்னு பாருங்க. எனக்கு ஒரு அங்கிளை தெரியும், அவங்க வந்துட்டு அவங்கள மாதிரி ஒரு நீதிமான நீங்கள் பார்க்க முடியாது. நான் கூட இருந்து பார்த்ததான் ஒரு மனுஷன், அவ்வளோ பொறுமை, அவ்வளோ சாந்தம், அவ்வளோ நல்ல மனுஷன். ஆனால் அவர் சில அவிசுவாசிகளோடு கூட சேர்ந்து பிஸ்னஸ் தொடங்கினார். அந்த பிஸ்னஸ்ல அவர் தொடங்கும் போது அவருடைய துணைவியார் வந்து அவங்ககிட்ட சொன்னாங்க, மனைவி சொன்னாங்க, இது வேணாம்ப்பா, இது வந்து ஒரு நான் பிலீவர்ஸோட நம்ம சேர்ந்து செய்கிறோம், அவிசுவாசியோட பிணைக்கப்பட வேண்டான்னு. உனக்கு தெரியாது, அவங்களாம் ரொம்ப நல்லவங்க. இதில் வேற நம்ம ஒரு கதை வேற ஒன்று சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னா, பிலீவர்ஸை விட நான் பிலீவர்ஸ் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோம். சில நேரங்கள் அப்படி இருக்கிறாங்க. ஆனாலும் பிலீவர்ஸ்க்கு ஈக்குவலாக நான் பிலீவர்ஸ் மாறவே முடியாது. அப்ப என்ன நடந்துச்சு? அவங்களோட சேர்ந்து நடந்தாங்க. கடைசியில அவர்கள் இவரை ஏமாற்றினார்கள். இவர் அதிகமா நம்பினார், கடைசியில் அவர்கள் ஏமாற்றினார்கள். சொத்தெல்லாம் வித்து கடன் அடைக்கிற அளவுக்கு இவரை தன்னந்தனியா விட்டுட்டு அவங்களாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. எதுக்கு சொல்ற, முதலீடு செய்யும் போது தேவ சித்தம் இருக்கான்னு பார்க்கணும். அவிசுவாசிகளோடு கூட நீங்கள் இணையும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பல நேரங்களில் அவிசுவாசிகளோட சேராம நம்ம பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கு. அப்படி சேரும் போது கூட அது தேவ சித்தமானு பார்க்கணும். அந்த தேவ சித்தம் இருந்தாதான் அந்த முதலீடு செய்யணும். அப்புறம் முதலீடு ஆண்டவர்கிட்ட கேட்காம செஞ்சுட்டு நஷ்டம் வரும்போது ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்றது. ஆண்டவரே நாங்க ஜெபம் பண்ணி தான் தொடங்கணும். என்ன ஜெபம் பண்ணீங்க? தொடங்குற அன்னைக்கு ஜெபம் பண்றீங்க, ஆண்டவரே இதை ஆசீர்வதியும். அதாவது தேவனை கட்டாயப்படுத்துறது, நாங்க தொடங்கிட்டோம் நீங்க ஆசீர்வதிங்கன்னு. தேவ சித்தம் இல்லாம தொடங்கிட்டு அவர் எப்படி ஆசீர்வதிப்பாரு? அப்புறம் அதனுடைய அதுக்குரிய பிரச்சனைகள் வரும்போது கடைசியில் ஆண்டவர் தான் தூக்கி எடுக்கிறார். அது வேற விஷயம். அதுக்குள்ள பல நஷ்டங்கள் வந்து விடுகிறது. எந்த முதலீடு பண்ணாலும் ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க, தேவனுக்கு உகந்ததான் பாருங்க, தேவ சித்தம் இருந்தா மட்டும் செய்யுங்க. அது இன்னொன்னு சொல்றேன், பிலீவரோடையே நீங்க பண்றதா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அது இன்னும் பிரச்சனை. நம்ம ஆபிரகாம் லோத்தோட கூட சேர்ந்து போக முடியாது பாருங்க, எங்கேயோ ஒரு இடத்துல பிரிவு வந்துருமே. அந்த மாதிரி ஆண்டவர் வந்து ஒரு சில நேரங்களில் பிலீவர்ஸ் கூட நம்ம சேர விட மாட்டாரு, அவரு கூட இருக்கணும்னு நினைப்பாரு. அதுவும் பார்த்துக்குங்க, பிலீவர்ஸோட சேர்ந்து பண்றதா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, தேவ சித்தம் இருந்தா பண்ணுங்க. இல்லாட்டி உங்ககிட்ட பணம் இருக்கு, ஐடியாஸ் இருக்கு, ஆனாலும் தேவ சித்தம் இல்லை, ஸ்டாப் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அதுக்கப்புறம் உங்க சுயபலத்தை நம்பி இல்லை நண்பர்களை நம்பி உறவினர்களை நம்பி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு நஷ்டமாய் கடைசியில வந்து ஆண்டவரை குறை சொல்லக்கூடாது, கிறிஸ்தவங்களை குறை சொல்லக்கூடாது, ரட்சிக்கப்பட்டவங்களை குறை சொல்லக்கூடாது. அவங்களாம் ரட்சிக்கப்பட்டவங்க தான், அவங்களாம் இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல, அவங்க அப்படிதான் செய்வாங்க. ஏன்னா நீங்க தேவ சித்தம் இல்லாம அங்க போயிட்டீங்க. நீங்க நான் சொல்லுவேன், நல்லவங்களை நீங்க கெட்டவங்களா மாத்திட்டீங்கன்னு சொல்லுவேன்.
தயவு செய்து ஆண்டவருக்கு சித்தம் இருந்தால் செய்யுங்க. ரெண்டாவது ஷேர் மார்க்கெட். இந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆக்சுவலாக ரியலாக சொல்லணும்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் நான் கேட்ட வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது ஒரு கேம்பிளிங் மாதிரின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம எப்படி ஒரு சூதாட்டம் பண்ணுறோமோ அந்த மாதிரி அதில் போய் இறங்கி ரொம்ப சக்ஸஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுக்குள்ளே முழுக்க முழுக்க பொருளாதார முதலைகள் உள்ளே இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து பிலீவர்ஸ்க்கு அது ஏற்ற இடம் இல்லை. ஒருவேளை 100% காடே கொண்டு போய் அங்கே உட்கார வச்சிருக்கிறாரு, அவர் செய்ய சொல்றாருன்னா செய்யுங்க. அதை தவிர்த்து யாரையாவது நம்பி உள்ள போயிடாதீங்க. ஏன்னா அது ரொம்ப ஒரு பயங்கரமான சமுத்திரம்னு சொல்றாங்க. நான் சிலர்கிட்ட பேசி இதை கேட்ட இதுக்காக கேட்டபோது இது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம், அதுல போய் வாழ்ந்தவனை விட காணாம போனவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எது ஒண்ணுமே தேவ சித்தம் இருந்தா பிலீவர்ஸ் நீங்க வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, இல்லை நீங்க எந்த வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னா பைபிள் சொல்ல நீங்க செய்யுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறாரு, கர்த்தருடைய துணை இருக்குது, கிருபை இருக்குது, எல்லாம் இருக்கு, நீங்க செய்யுங்க. ஆனா தேவ சித்தமான்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஊழியக்காரங்க இதுல எதுலையுமே ஈடுபடக்கூடாது. ரெண்டு எஜமானுக்கு நீங்க வேலை செய்யவே கூடாது. நீங்க ஒண்ணு அங்க போயிருங்க மொத்தமா, இல்ல தேவனுக்கு வேலை செய்யுங்க. இந்த ரெண்டத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. அதுவும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிற மாதிரி அது மாறிடும். அதனால பிலீவர்ஸ் நீங்க செய்யலாம். ஆனால் ஷேர் மார்க்கெட்டை ரொம்ப கேர்ஃபுல்லாக 100% காட் கைடன்ஸ் இருந்து தேவனே உங்களுக்கு கொண்டு போய் உள்ள விடுறாருன்னா ஓகே, இல்லைன்னா அது உள்ள போகாதீங்க. ஏன்னா அது கேம்பிளிங்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆண்டவர் அதில் விடுவாரான்னு தெரியாது. ஒரு சில பரிசுத்தவான்கள் இருப்பாங்க, நீதிமான்கள், அதாவது தேவ பிள்ளைகள் இருப்பாங்க. அதை நம்ம வச்சுக்கிட்டு என்ன சொல்லுவோம், அவர் இருக்கிறார் இவர் இருக்காருன்னு சொல்லுவோம். அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன். தேவனே ஒரு வேலை கொண்டு போய் உள்ள விட்டுருந்தாருன்னா ஓகே, மற்றபடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நம்ம அடுத்த கேள்விக்கான பதிலை பார்க்க போறோம். இது யோனாவை பற்றி கேட்டிருக்கிற ஒரு கேள்வி. என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, யோனா மீன் வயிற்றுல இருந்தாரே, அதை மாம்சத்தில் இருந்தாரா ஆவியில் இருந்தாரா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதனால இந்த கேள்வி எழுந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு உபதேசம் இப்படி இருக்கு. என்ன உபதேசம்? இயேசு கிறிஸ்து யோனாவினுடைய காரியத்தை ஓமையாக சொல்லுகிறார். உங்களுக்கு வேற அடையாளம் கொடுக்கப்படுகிறது இல்லை, மனுஷகுமாரன் பூமியின் வயிற்றில் இருப்பார், யோனா மீன் வயிற்றில் இருந்த மாதிரி 3 இரவு 3 பகல் இருப்பாரு அப்படின்னு சொல்றார். ஆனா இயேசு மரித்த பின்பு ஆவியில தானே இருந்திருப்பாரு. அப்ப யோனாவும் மீன் வயிற்றுல ஆவியில தான் இருந்திருப்பாரு. இயேசு திருப்பி வெளிப்படும் போது அதே மாதிரி யோனா மீன் வயிற்றுல வெளிப்பட்டாரு அப்படின்னு இருக்கு. இயேசு கிறிஸ்து அந்த 3 நாள் என்பதற்கான ஒரு ஓமையாகத்தான் அதை சொன்னாரே ஒழிய அப்படியே 100% அப்படியே எல்லாம் பொருந்தி போகும்னு சொல்லலை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோனா மீண்டும் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி மீன் வயிற்றுல ஆவியில இருந்திருந்தாலும் கூட, நான் இன்னும் அதுக்கு பதில் சொல்லலை, அதை நான் திருப்பி சொல்றேன், உங்களுடைய கூற்றுக்கு நான் வரேன். ஒருவேளை அப்படி சொன்னீங்கன்னா திரும்பி வரும்போது யோனா மாம்சத்தில் தான் வெளிப்பட்டார். ஆனா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது மாம்சத்தில் வரவில்லை, அவர் ஆவியில தான் இருந்தார். ஸோ இதுக்கு அதுக்கு ஒத்து போகாது. அந்த 3 நாளைக்கான கனெக்ஷனை தான் அங்க அவர் சொல்லியிருக்கிறாரே ஒழிய வேற அடையாளங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். சரி, மீன் வயிற்றுல அவர் வந்து எப்படி இருந்தார்? மாம்சத்தில் இருந்தாரா ஆவியில இருந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோனாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல யோனா சொல்ற வார்த்தையை கவனிங்க.
ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. யோனா சொல்ற வார்த்தை, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. அப்படின்னா ஆவியில இருக்கிறவனை கடற்பாசி சுத்த முடியாது பாருங்களேன். அது என்ன சுத்தினா அவனுக்கு என்ன கவலை? அது வந்து ஆவியில் இருக்கிறவனுக்கு கடற்பாசி போய் சுத்திச்சுன்னா எதாவது ஆகுமா? ஆகாது. அப்போ அவர் எதில் தான் இருந்திருக்கிறாரு? மாம்சத்தில் தான் இருந்திருக்காரு. இருந்தனால தான் அந்த கடற்பாசி சுத்துறது அவருக்கு இருக்குது, கழுத்தை போட்டு இருக்குது. அவர் சொல்றாரு, ஆழி என்னை சூழ்ந்தது. ஆவியில இருக்கிறவங்க மேல ஆழியா இருந்தா என்ன, தண்ணியா இருந்தா எதை பத்தி நமக்கு என்ன கவலை? இப்போ பெரிய புயல் அடிக்குது, இயேசு கடலுக்கு மேல நடந்து வர்றாரு. அப்படி நடந்து வரும்போது அவருக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி தான் சொல்றேன், இவன் மாம்சத்தில் இருந்ததுனால தான் அது அவனுக்கு வேதனையா இருக்கு. அதுக்காக அவன் விண்ணப்பம் பண்றான். ஆவியில இருந்தா அவன் விண்ணப்பமே பண்ண மாட்டான் பாருங்களேன். ஏன்னா அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் ஆவியில உள்ள உட்காந்துருக்கிறதுல என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது? ஸோ யோனா மாம்சத்தில் தான் இருந்தார். அப்படிதான் அந்த வசனம் சொல்லுது, கடற்பாசி சூழ்ந்து கொண்டதுன்னு இருக்கு. ஸோ யோனா ஆவியில் இல்லை, யோனா மாம்சத்தில் தான் இருந்தார். வெளிப்படும் போதும் அவர் மாம்சத்தில் தான் வெளிப்பட்டு அந்த நினிவே ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம அடுத்த கேள்வி பார்க்க போறோம். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில் தாவீதினுடைய கணக்கெடுப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டா, இந்த தாவீதினுடைய கணக்கெடுப்பு தேவன் அனுமதியோட தானே இருக்கு, ஆண்டவர் அந்த இடத்துல எடு அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது ஏன் தேவன் அவனை தண்டித்தார் அப்படின்னு. தேவன் எப்படி பர்மிஷன் கொடுக்கிறாருன்னு நீங்க பார்க்கணும், அதான் ரொம்ப முக்கியம். இப்போ இஸ்மவேலுக்காகவும் விண்ணப்பம் பண்ணின அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் பர்மிஷன் கொடுக்கல, அவர் என்ன செய்யறாருன்னா அவர் பிளஸ் பண்ணல, இவன் கேட்டதுக்காக விட்டு கொடுக்குறார். சரி போ. இப்போ தேவாலயம் கட்டுறது, தாவீது தேவாலயம் கட்டணும்னு கேட்டபோது தேவனுக்கு விருப்பம் இல்லை, நீ கேட்டியே அதனால. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், கர்த்தருடைய வில் வேற, தேவ சித்தம் வேறு, தேவ அனுமதி வேறு. தேவ சித்தத்துக்கும் தேவ அனுமதிக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ பிலேயாம் போகணுமா போகக்கூடாதானா, தேவ சித்தம் போகக்கூடாது. அவன் 2-3 தடவை கேட்ட உடனே தேவ அனுமதி, சரி போ. இந்த தேவ அனுமதியில எப்பவுமே பிரச்சனை இருக்கும், அதனுடைய விளைவு ஒண்ணு வரும். அதனாலதான் கர்த்தர் போக வேணான்னு சொல்றார். பிலேயாம் அங்கே போனதுனால பிலேயாமினுடைய ஊழியம் முடிஞ்சு போச்சு. இஸ்ரவேல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். பிலேயாம் ஊழியம் முடிஞ்சு போச்சு. பிலேயாமுக்காக தான் கர்த்தர் சொல்றாரு, நீ போகாத. தேவனுடைய ஆலயத்தை கட்டணும்னு தாவீது சொன்னபோது கட்டாத, அதை நான் பாத்துக்கிறேன் பின்னாடி அப்படிங்கிறார். ஆனா அவர் கேட்கிறார், அதனாலோட விளைவு என்ன? தேவாலயம் இன்னைய வரைக்கும் பிரச்சனை உள்ள ஸ்தலமாக இருக்கு. அதே மாதிரி தான் இந்த கணக்கெடுப்பும் அவன் நடத்தணும்னு சொல்லும்போது தேவ சித்தம் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, 15ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஆபிரகாமை கூப்பிட்டு அவர் சொல்றாரு, வானத்தின் நட்சத்திரத்தை என்ன கூடுமானால் என்ன, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ பலுகி பெருகிற சந்ததி, உபாகமத்தின் புஸ்தகத்திலையும் அப்படித்தான் மோசே சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த சந்ததியை எண்ணக்கூடாத வானத்து நட்சத்திரத்தை போல இருக்குன்றதா அர்த்தம். அப்ப எண்ண முடியாத ஒரு விஷயத்த இவ என்ன ட்ரை பண்றாரு. அதாவது என்ன அர்த்தம்னா, மற்ற சந்ததிக்கும் இஸ்ரவேலுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற சந்ததி இவங்களோட அதிகமா இருப்பாங்க, ஆனா அவங்க ஒரு எண்ணிக்கைக்குள்ள இருப்பாங்க. இவங்க அவங்கள விட குறைவா இருப்பாங்க, ஆனா இவங்க எண்ணிக்கைக்குள்ள வரவே மாட்டாங்க. ஏன்னா இந்த சந்ததியை கர்த்தர் சொன்னது வெறும் மாம்ச இஸ்ரவேலை நம்பி சொல்லல. அதுக்கு பிறகு இயேசு வெளிப்பட்டு இயேசுவின் மூலமா வரப்போகிற ஆவிக்குரிய சந்ததியை சேர்த்து சொல்லியிருக்கிறார் அந்த இடத்துல. அதனாலதான் வானத்தின் நட்சத்திரத்தை நம்மளையும் சேர்த்து வருது. இப்ப இஸ்ரவேல் ஜனங்க ஓசியா 1:10 வரும்போது அவங்க கடற்கரை மணலா மாறிட்டாங்க. இப்ப நம்ம தான் வானத்தின் நட்சத்திரமா இருக்கிறோம். இப்ப நம்மளை என்ன கூடுமா? எண்ணக்கூடாது. அதனாலதான் நம்மளை பத்தி சொல்லும் போது வெளிப்படுத்தல் 7:9 எண்ணிக்கை கடங்காத திரளான கூட்டமாகிய ஜனங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம எண்ணிக்கைக்குள்ள வரமாட்டோம், நம்மளை எண்ணக்கூடாது, நம்மளை எண்ணவும் முடியாது. இது யாரு பாத்தீங்கன்னா, பிசாசு தாவீதை ஏவினான்னு இருக்கும். அது தாவீதுக்கு ஒரு ஏவுதல், பிசாசுனால கொடுக்கப்பட்ட ஒரு ஏவுதல். அதனால தான் தாவீது என்னாரு, கர்த்தர் அதை அனுமதிக்கல. யோவாபு அதுல ஒரு கோத்திரத்தை எண்ணாம விட்டாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ கர்த்தர் ஒன்று சொல்லும் போது இதுல நீங்க ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை புரிஞ்சுக்கணும். கர்த்தர் உங்களுக்கு சொல்லும் போது அதுக்கு ஆப்போசிட்டா செய்யறதுக்கு பிசாசு உங்களை ஏவுவான். அதை மட்டும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு உதாரணமா, நீங்க பழம் சாப்பிடக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்னா அவன் சாப்பிடும்பா. நீங்க ட்ரெஸ்ஸு போடக்கூடாதுன்னு கர்த்தர் உங்களை வச்சிருந்தாருன்னா ட்ரெஸ்ஸு போட வைப்பான். கர்த்தர் ட்ரெஸ்ஸு போடணும்னு உனக்கு தைச்சு கொடுத்தாருன்னா அதை கழட்ட வைப்பான். எகிப்துக்கு போகக்கூடாதுன்னா ஜனங்க போகணும்னு நினைக்க வைப்பான். இது அதாவது தேவன் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதுக்கு ஆப்போசிட்டா. இப்ப எல்லாமே ஆப்போசிட்டா நடக்குது. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் சீர்கேடா இருக்குது. அப்படி இருக்கும்போது தாவீது விஷயத்துல என்ன முடியாத திரளான கூட்டமாகிய ஜனங்கள் ஆண்டவர் சொல்லி இருக்கும்போது தாவீது என்ன துணிகிறார். இதுதான் கர்த்தருக்கு அகைன்ஸ்டா பிசாசு அவரை ஏவினது. சோ கர்த்தர் ஏவினாரல்ல, அந்த இடத்துல பிசாசினுடைய ஏவுதல் அது. அதுக்கு பிறகு அதற்கான தண்டனையை தாவீது அனுபவிச்சாரு. நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ நாம அடுத்த கேள்விக்கான பதிலை பார்க்க போறோம். மரித்தோருக்காக நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஏற்கனவே இந்த ஆல் சோல்ஸ் டே பத்தி ஒரு பதில் கொடுத்துருந்தோம். அதுவே நிறைய பேருக்கு கான்ட்ரவர்சி, நிறைய பேருக்கு அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, 2 மக்கபேயர் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே மரித்தோருக்காக பலி செலுத்துதல் அப்படின்னு சொல்லி, இந்த மக்கபேயர் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டது மாம்சத்தினுடைய அவங்க செஞ்சது, தேவன் சொல்லலை. தேவன் நியாயப்பிரமாணத்திலேயோ எங்கேயோ மரித்தோருக்காக நீ பலி செலுத்துன்னு சொல்லவே இல்லை. வசனம் சொல்லுது, செத்து போனவனுக்கு சொரணை கிடையாது அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது மரித்தோருக்காக நீங்கள் பலி செலுத்துவது எப்படி சரியாகும்? மரித்தோருக்காக நீங்க ஏன் ஜெபம் பண்றீங்க? இப்ப பாருங்க, ஆபிரகாம் லாசரு சம்பவத்துல அந்த தாழ்ந்த பாதாளத்திலிருந்து ஒருத்தன் ஜெபம் பண்றான். அந்த ஐஸ்வர்யவான் ஜெபம் பண்றான். என்ன சொல்லி ஜெபம் பண்றான்? ஆபிரகாமே, எனக்கு 5 சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் அங்கதான் இருக்கிறாங்க, அவங்க இங்க வந்துடாதபடிக்கு என்ன செய்யணும், இங்க இருந்து ஒரு ஆளை அனுப்புங்க அப்படின்னு அவன் ஜெபம் தான் பண்றாங்க. ஆனா அவன் ஜெபம் கேட்கப்படல. பாதாளத்தில் இருக்கிறவனுடைய ஜெபம் கேட்கப்படவே இல்லை என்றால் இங்க இருக்கிறவன் பாதாளத்தில் இருக்கிறவனுக்கு ஜெபம் பண்ணா எப்படி கேட்கும்?
பாதாளத்தில் இருக்கிறவன் அங்கிருந்து நமக்காக மேல ஜெபம் பண்றான், உயிரோடு இருக்கிற சகோதரர்களுக்கு. அந்த ஜெபமே கேட்கப்படல அப்படின்னா அங்க இருக்கிறவனோட ஜெபம் இங்க இருக்கிறவனுக்கு எப்படி கேட்கப்படும்? செத்து போறதுக்கு முன்னாடி வரைக்கும், இந்த பூமியில இருக்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நமக்கு வாய்ப்பு இருக்கு. மனம் திரும்புவதற்கு, இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு, பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. Once finished is finished. இதுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு திருப்பி வர்றது. இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க, மரித்து போனவங்களுக்காக நீங்க இங்க பாவ மன்னிப்பு வாங்கலாம், அவங்களுக்கு நீங்க பணத்தை கட்டிட்டா இவங்களை பாதாளத்துல இருந்து பரலோகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க யாருமே இப்ப இருக்கிற யாருமே சர்ச்சு பக்கமே போக வேண்டாம், ரட்சிக்கப்படவே வேண்டாம். நீங்க மட்டும் காசை ரெடி பண்ணி ஒருத்தங்கிட்ட சொல்லிருங்க, இந்த காசை வச்சுக்கப்பா, நான் செத்த பிறகு எனக்கு ஒரு பாவ மன்னிப்பு சீட்டு மட்டும் வாங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜாலியா வாழ்ந்துட்டு செத்து போயிடலாம். ஏன்? அவன் தான் வாங்கிட்டானே, அதுக்கப்புறம் உங்களை தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களே. எப்படி ஈஸியா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் ஒரு நூதனமான உபதேசம். மரித்தவர்களுக்கு ஜெபம் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் உங்களுக்கு வசனத்திலிருந்தே சொல்றேன். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களாக மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனமில்லை. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவர்களோடு கூட கொண்டு வருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இங்க துக்கப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இங்க ஆல் சோல்ஸை கொண்டாடிக்கிட்டு வருஷம் நீ அவருக்கு போயிட்டு பாலை ஊத்திக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு கேண்டலை போட்டுக்கிட்டு இருக்க, துக்கித்து இருக்க எனக்கு மனம் இல்லை. ஒன்ஸ் செத்துட்டாரா கவலைப்படாத, கிறிஸ்துவுக்குள் மரித்திருந்தால் அவர்கள் நிச்சயமாய் இயேசு வரும்போது திரும்பி வருவார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், அழிவுக்கான இதை அழியாமையும் சாவுக்கு ஏதுவானது சாவாமையும் தரித்து கொள்ளும். திரும்பி வருவாருங்கிற ஒரு நம்பிக்கையோட விதைக்கிறோம்னு சொல்லி தான் நம்ம அந்த அடக்காராதனை செய்யறோம். அப்படி இருக்கும்போது ஏன் வருஷம் வருஷம் நீங்க துக்கப்படணும்? மரித்தோருக்கு ஏன் ஜெபம் பண்ணணும்? நீங்க அதனால ஒரு பிரயோஜனமும் படாது. நீங்க உயிரோடு இருக்கும் போதே உங்க தாய் தகப்பனுக்கு ஜெபம் பண்ணுங்க, உயிரோடு இருக்கும் போதே நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. செத்த பிறகு ஜெபம் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. அதனால ஒரு ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போக போறோம். கடைசி கேள்வியை பார்க்க போறோம். ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி, நான் சிம்பிளான பதிலே உங்களுக்கு சொல்றேன். டிவியில் உட்காந்து நான் கிரிக்கெட் ரொம்ப நேரம் பார்க்குறேன், தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதை கேட்டிங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எங்கள் சினிமாவை பார்க்குறோம், சீரியலாக பார்க்குறோம், கிரிக்கெட் தானே பார்க்குறோம். ஆக்சுவலாக நமக்கு ஒரு விஷயம் தெரியல, என்னன்னா எது பாவம்? சிகரெட் பிடிக்கிறது பாவம், குடிக்கிறது பாவம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். எது ஆக்சுவலாக பாவம் தெரியுமா? தேவனை தேட விடாமல் எதெல்லாம் உங்களை டைவர்ட் பண்ணுதோ எல்லாமே பாவம். தேவனுக்கு உங்களை தேட விடாம, தேவ சிந்தனை இல்லாம, தேவனோட சஞ்சரிக்க விடாம எது உங்களை லைக்க பண்ணுதோ அதெல்லாமே பாவம் தான். ஆண்டவர் தெளிவா நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாரு, நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை புரோஜனப்படுத்துங்கள்னு எபேசியர் புஸ்தகத்துல. ஆனா கிரிக்கெட் என்பது ஒரு பொழுதுபோக்கு, சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு, சீரியல் என்பது ஒரு பொழுதுபோக்கு, அப்புறம் எல்லாமே பொழுதுபோக்கு. சரி, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தேவனுக்குள்ள சஞ்சரிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தால் உங்களுக்கு இது அந்த ரிலாக்ஸேஷன் கிறிஸ்துவுக்குள்ளேயே கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள்ளேயே அந்த சந்தோஷம் கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள்ளேயே அந்த நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு இந்த உலக பிரகாரம் அப்படின்னு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, எனக்கு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும்போது இருக்கக்கூடியதான ஒரு ஆவிக்குரிய சோர்வை கிரிக்கெட் போக்குதுன்னு நீங்க மறைமுகமா சொல்ல வரீங்க. இல்ல கிரிக்கெட் பார்க்க தப்பா? கிரிக்கெட் தப்பு இல்லை. ஆனா எது உங்களை தேவனை தேட விடாம தடுக்குதோ அதான் தப்பு. 3 மணி நேரம் ஐபிஎல்ல உட்காருங்க, அதே 3 மணி நேரம் உங்களால பிரேயர்ல உட்கார முடியுதா? 3 மணி நேரம் உட்காந்து கிரிக்கெட் பார்க்க முடியுது, 3 மணி நேரம் ஜெபம் பண்ண முடியுதா? பைபிள் வாசிக்க முடியுதா? ஏன் அப்ப இதுல முடியல அதுல முடியுது அப்படின்னா நீங்க இதை விட அதிகமா அதை நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான். அதை உங்க இருதயம் தேடுது, இதை உங்க இருதயம் தேடலன்னு அர்த்தம். இப்ப நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, கிரிக்கெட் பார்க்கலாமா பார்க்க வேண்டாமான்னு சொல்லி. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு கேள்வியும் வசனமும் பகுதியில் உங்களை சந்திக்கிறேன்.